தோல்வி பயத்தில் இருக்கக்கூடிய modi தொடர்ந்து விஷத்தை கக்கிக் கொண்டே இருக்கிறார். இப்போது இன்னொரு விஷத்தை கக்கி இருக்கிறார். அது என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி நான்குல இருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வரையில் ஆந்திராவில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி பொறுப்புல இருந்தபோது அங்கு முஸ்லிம்களுக்காக தனி இடஒதுக்கீடு கொண்டு வருவதற்கு துடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் சுப்ரீம் கோர்ட் தலையிட்டதுனால,
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். modi மாதிரியான ஒரு பிரதமர் ஆட்சி செய்யும் போது இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி பாதுகாப்பாக இருக்க முடியும்? தோல்வி பயத்தில் இருக்கக்கூடிய modi தொடர்ந்து விஷத்தை கக்கிக் கொண்டே இருக்கிறார். இப்போது இன்னொரு விஷத்தை கக்கி இருக்கிறார். அது என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி நான்குல இருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வரையிலும் ஆந்திராவில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி பொறுப்புல இருந்தபோது அங்கு முஸ்லிம்களுக்காக தனி இடஒதுக்கீடு கொண்டு வருவதற்கு துடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் சுப்ரீம் கோர்ட் தலையிட்டதுனால அந்த திட்டம் தவிடுபொடியாக்கப்பட்டது என்று modi ஒரு பொய்யை சொல்கிறார். இது உண்மையா? கிடையவே கிடையாது. இன்னொரு செய்தி நமக்கெல்லாம் தெரியும். இன்றைக்கு இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு இருக்கு. அதுல முஸ்லிம்களுக்கு எவ்வளவு சதவீதம் அப்படிங்கிறது தெரியும். ஒரு நாலு சதவீதத்துல பிரிச்சு கொடுக்குறாங்க. அது முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, அதுல சீக்கியர்கள் இருக்கிறார்கள், புத்தர்கள் இருக்கிறார்கள், இப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் modi என்ன சொல்றாரு அப்படின்னா, அது முஸ்லிம்களுக்காக மட்டும் தனியாக அவங்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு இதுக்குள்ள கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதன் மூலம் modi என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, முஸ்லிம்களுக்கு எதிராக தலித்துகளையும் பழங்குடிகளையும் மலைவாசிகளையும் எதிராக திருப்புவது, முஸ்லிம்களுக்கு எதிராக இவர்களை களத்தில் கொண்டு வருவது, முஸ்லிம்களை எதிரிகளாக இவர்கள் மத்தியில் கட்டமைப்பது, இதன் மூலம் இவர்களுடைய வாக்கு வங்கிகளை தன்னகத்தை கொண்டு வருவது, பாஜகவிற்கு கொண்டு வருவது, இதுதான் பாஜகவுடைய திட்டம். நான் ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன். modi நேற்றைய தினம் ஒன்று சொல்லியிருக்கார். அதாவது, நாங்க கர்நாடகாவில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தபோது முதன் முதலாக செய்தது என்பது முஸ்லிம்களுக்கான நான்கு சதவீத இடஒதுக்கீடை இல்லாமல் செய்ததுதான் என்று சொல்கிறார். என்ன சொன்னார்கள்? modi யும் பாஜகவை ஆளக்கூடிய முதலமைச்சராக இருந்த நபரும் என்ன சொன்னாங்க? ஈஸ்வரப்பாவும் சேர்ந்து என்ன சொன்னாங்கன்னா, நான்கு சதவீதம் முஸ்லிம்களுடைய இடஒதுக்கீடை நாங்க ரத்து செஞ்சுட்டு இந்த நான்கு சதவீதத்தையும் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தலித்துகள், எஸ்சி எஸ்டி வகுப்பினருக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த நான்கு சதவீதத்தை modi யும் ஈஸ்வரப்பாவும் யாருக்கு கொடுத்தார்கள்? பழங்குடிகளுக்கு கொடுத்தார்களா? தலித்துகளுக்கு கொடுத்தார்களா? யாருக்கும் கொடுக்கல. கொடுத்தது யாருக்கு தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய ஒக்கலிகா சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் லிங்காயத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் தான் அந்த நான்கு சதவீதத்தை கொடுத்தார்கள். இப்போது அது உச்ச நீதிமன்றத்தில் இருக்க அந்த வழக்கு.
அது அது அந்த முஸ்லிம்களுடைய இடஒதுக்கீடு ரத்து செய்தது செல்லாது அப்படிங்கிறது விரைவில் தீர்ப்பாக வரலாம். அதுதான் ஓரளவுக்கு சட்டம் அறிந்தவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய விஷயம். இப்ப நான் அப்ப என்ன சொல்றேன் அப்படின்னா, முழுக்க முழுக்க பொய்களை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய modi இப்போது முஸ்லிம் மக்களுக்கு எதிராக இந்தியாவில் இருக்கக்கூடிய தலித்துகளையும் பழங்குடிகளையும் மலைவாசிகளையும் எதிரெதிர் துருவங்களில் நிப்பாட்ட வச்சு வாக்குகளை கவர்வது. இதோ பாரு, முஸ்லிம்களுக்கு காங்கிரஸ் வந்தா முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருவாங்க, கொடுக்கறது வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ரிசர்வேஷன் எடுத்து உங்களுக்கு கொடுத்துருவான், அதனால நீங்க வந்து காங்கிரஸுக்கு போடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன், இடஒதுக்கீடு என்கிற ஒரு விஷயம் இந்தியாவில் நடைபெற்ற போது, அது செயல்படுத்தப்பட்ட போது, ஒரு மகத்தான மனிதர் வி பி சிங் தலைமையிலான அரசு செயல்படுத்திய போது amithshaவும் modiயும் அத்வானியும் இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க? ரத யாத்திரை என்கிற பெயரில் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்கி கொண்டிருந்தார்கள். இடஒதுக்கீடு என்கிற விஷயத்திலிருந்து கவனத்தை திருப்புவதற்காக மிகப்பெரிய அளவில் ரத யாத்திரை என்கிற ஒன்றை நடத்தி இந்தியா முழுவதும் கலவர பூமியாக்கி கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு சொல்கிறார்கள், இடஒதுக்கீடு அப்படிங்கிறதுல காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணும் அப்படின்னா அதை முழுசா எடுத்துட்டு அதுல இருக்கிறதுல எல்லாத்தையும் கொண்டு வந்து முஸ்லிம்ஸுக்கு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதை எப்படி நாம் ஒத்துக்கொள்வது? இது எவ்வளவு பெரிய சிக்கலான விஷயம் இல்லையா? அதே மாதிரி நான் ஒண்ணு சொல்றேன், இதனாலதான் பலகால பிரபாகர் என்று சொல்லக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் சொல்கிறார். என்ன சொல்றாரு? அதாவது modi அவர்கள் இனி மீண்டும் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் தேர்தல் அப்படிங்கிற ஒண்ணு இனி நடப்பதற்கு இந்தியாவில் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு சொல்றாரு. இன்னொன்னு கூடுதலாக என்ன சொல்கிறார் அவர்? மணிப்பூர் லடாக் போல இந்தியாவின் வரைபடம் மாறுவதற்கு வாய்ப்புண்டு என்று சொல்கிறார்கள். அதாவது தோல்வி பயத்தில் இருக்கக்கூடிய modi தன்னுடைய கடைசி ஆயுதத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பது நமக்கு தெரியும். கூடுதலாக ஒரு செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் பேசக்கூடிய modiக்கு கடிவாளம் போட வேண்டியது யார்? தேர்தல் ஆணையம். ஆனால் தேர்தல் ஆணையம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? நான் ஒரு பழைய வரலாறு தேர்தல் ஆணையத்திற்கு சொல்ல விரும்புகிறேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல மகாராஷ்டிராவில் நடந்த ஒரு இடைத்தேர்தல், அதுல சிவசேனா கட்சியுடைய சார்பாக வந்து ரமேஷ் பிரபு அப்படிங்கிற ஒருத்தர் வந்து வேட்பாளராக இருக்கிறார். அவரை ஆதரித்து சிவசேனா கட்சியினுடைய தலைவராக இருந்த பால் தாக்கரே பிரச்சாரம் செய்கிறார். என்ன மாதிரி பிரச்சாரம் செய்கிறார் தெரியுமா? ஒரு இந்துவிற்கு மற்ற எல்லா இந்துக்களும் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் அவர் அந்த கோரிக்கையா முன் வச்ச விஷயம். இது உடனடியாக தேர்தல் ஆணையத்திட்ட கம்ப்ளைண்டா போகுது. ஆறு வருடம் பால் தாக்கரேவிற்கு தடை விதிக்கப்பட்டது. ஆறு வருடம் பால் தாக்கரேவால வாக்களிக்க முடியவில்லை. அப்படி செய்தவர் வந்து சாஸ்திரி என்று சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான தேர்தல் அதிகாரி. அப்படிப்பட்டவர்களெல்லாம் இங்கே இருந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன? modi மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஆனால் modiயின் மீது ஒரு சுட்டு விரலை கூட சுட்டி காட்டுவதற்கு துணிச்சல் இல்லாத ஒரு தேர்தல் ஆணையமாக இன்றைக்கு தேர்தல் ஆணைய அதிகாரிகள் இருக்கிறார்கள் என்பதை இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக காரர்களை ஒத்துக்கொள்வார்கள் என்று சொல்கிறேன்.
மற்ற நம்மளெல்லாம் சொல்றதை விடுங்க, பாஜக காரர்களே அதை ஒத்துக்கொள்வார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. என்ன, modi எதிர்த்தால் நமக்கு தெரியும், இரவோடு இரவாக அந்த தேர்தல் ஆணையர் அப்படிங்கிற பொறுப்பிலிருந்து விலகக்கூடிய காட்சியை நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு கடிதம் எழுதிவிட்டு எங்கு போனார் என்பது தெரியாமல் நாம் பார்த்திருக்கிறோம். இன்னொரு நேர்மையான தேர்தல் அதிகாரி modi மீது நடவடிக்கை எடுத்தார் என்பதற்காக விரைவில் அவர் ஐயோ இந்த பதவி வேண்டாம்ப்பா நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பின காட்சியெல்லாம் பார்த்தோம். modi எதிராக ஏதாவது தேர்தல் ஆணைய அதிகாரிகள் நேர்மையாக செயல்பட்டால் அவர்களுக்கெல்லாம் கடந்த காலங்களில் என்ன நிகழ்ந்திருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். நான் மீண்டும் சொல்கிறேன், இந்தியாவில் இந்த முறை ஆட்சி மாற்றம் நடைபெறவில்லை என்றால் நாம் இதுவரையிலும் கட்டி காத்து கொண்டிருந்த இந்தியா என்று சொல்லக்கூடிய மகத்தான நாட்டின் ஜனநாயகம் என்று சொல்லக்கூடிய விஷயம் முற்றிலுமாக இல்லாமலாக்கப்படும். சர்வாதிகாரம் என்பது இந்தியாவின் தலைமை பொறுப்பில் வரும். இங்கே எல்லாம் ஒற்றை தன்மையோடு செயல்படும். உலகம் உலகத்திற்கு இந்தியா போன்ற ஒரு நாடு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கொடை எது? வேற்றுமையில் ஒற்றுமை இல்லையா? அதுதான் உலகத்திற்கே முன்மாதிரியாக இந்தியா திகழ்வதற்கான காரணமாக இன்று வரையிலும் இருப்பது. அவற்றை இல்லாமலாக்கி சர்வாதிகாரத்தின் உச்சியில் இவர்கள் கொண்டு வருவதற்கான வாய்ப்பு தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதனாலதான் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் மாதிரியான ஆட்களை, பலகால பிரபாகரன் மாதிரியான ஆட்களே இன்றைக்கு சொல்கிறார்கள், modi மீண்டும் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் தேர்தல் என்கிற ஒன்றே இந்தியாவில் இருக்காது என்று. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.